பங்காளி, என்னடா ஜட்டியோட உக்காந்துட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல பங்காளி.
பங்காளி, நான் ஒரு வீரன் தீரன், இந்த ஊரிலேயே மிகப்பெரிய சூரன். பங்காளி, எதுவா இருந்தாலும் என்கிட்ட மறைக்காம சொல்லு பங்காளி.
டேய் பங்காளி, குயில கட்டி புடிச்சண்டா.
என்னது? ஐயோ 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 ஐயோ, என் குயிலியே கட்டி பிடிச்சிட்டியா? டேய், நானும் கட்டி பிடிச்சிட்டு வரேன்டா.
டேய், சொல்ற வரையில முடிச்சா கேட்டுட்டு போடா.
டேய், முதல்ல நான் கட்டி பிடிச்சிடுறேன், அப்புறம் நீ என்னன்னு சொல்லு.
இவனும் ஒரு வேளை அடி வாங்காம வரமாட்டான் போலக்குது.
ஏண்டா பங்காளி, இவனுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு முதல்லயே சொல்லல.
டேய், எவன்டா பொம்பளை சமாச்சாரத்துல சொன்னா வச்சுக்கிறீங்க?
ஏண்டா பங்காளி, இவளுக்கு இன்னும் எவ்வளவு பேய்டா பிடிச்சிருக்கு?
டேய், என்ன பண்ணனாலும் ஆனா எனக்கு பேய் பிடிச்சிருந்தாலும் எனக்கு பிடிச்ச பச்சை கலர் பாவாடையே கட்டி இருக்கிறாடா.
அட, அதை எப்படா பார்த்த?
டேய், என்ன தூக்கி போட்டு அடிக்கும் போது லைட்டா தூக்கி பார்த்தடா.
அட, இத கூட விட்டீங்களே நாசமா போனவன. ஐயோ, ஆள விடு.
ஐயோ.